அண்ணா, ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் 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 வணக்கம்.
ஐயா ஐயா நான் திருச்சியிலேருந்து Astro தனதர்மா பேசுகிறேன் ஐயா. ஆஹ் உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து தணிகாசலம் ஐயா, அதாவது திதி யோக கர்ணம் சிறப்பு பயிற்சியாளர், அவர்கிட்ட ஆசிரியர், அவர்கிட்டேருந்து சில முக்கியமான கேள்வி பதில் கேட்க போகிறேன். ஐயாட்டேருந்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான கேள்விகள் தெரிஞ்சுங்களா? இப்போ ஐயா தெரிஞ்சுங்க. இப்போ திசா புத்தியும் கோச்சாரம் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் இருக்குங்க. இப்போ அந்த தசா புத்தியும் கோச்சாரம் வச்சு எப்படி ஜாதகத்துல பலன் சொல்றது, அது கொஞ்சம் விளக்குங்க.
இப்ப எல்லாரும் வந்து பொதுவா வந்து பாத்தீங்கன்னா தசாநாதன் ஒரு மனிதனுடைய வந்து ஜாதகத்தை எடுத்த மாத்திரத்துல வந்து தசாநாதன் லக்கணத்திற்கு எத்தனாம் இடத்துக்கு அதிபதி, அவன் வந்து லக்னாதிபதியா, குடும்பஸ்தானாதிபதியா, அல்லது மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீரிய தைரிய ஸ்தானாதிபதியா, சுகாதிபதியா, பஞ்சமாதிபதியான்னு பார்க்கிறது வழக்கம்.
ம் ம் சரி சரி.
ஆனால் எந்த பாவகத்துல இருந்தாலும் கூட ஒரு தசாநாதன் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்தந்த திசாநாதன் வந்து இந்தந்த புத்தியில தான் தன்னுடைய கடுமையான ஊழ்வினை கருமாவை செய்வான்.
ம்
ஒரு புத்தியில தான் யோகத்தை செய்வான், ஒரு புத்தியில வந்து பாத்தீங்கன்னா பாதகத்தை செய்வான் என்பது ஒரு கணக்கு இருக்குது ஜோதிடத்துல கணக்கு.
சரி.
ஒரு திசையில ஒன்பது புத்திகள் வரும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு புதன் திசைனா, புதன் திசையில புதன் புத்தி முதல்ல தன் எந்த திசை வருதோ அந்த திசையுடைய புத்திநாதன் ஆரம்பமாகி, அதுக்கப்புறம் கிரகங்களுடைய வரிசைப்படி கேது புத்தி, சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி இப்படி வரிசையா வரும். அப்படி வரும்போது கூடிய காலகட்டத்துல பொதுவாகவே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கிரகம் நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு முன் முன்னோக்கி நட்சத்திரம் பின்னோக்கி நட்சத்திரம்னு ஒரு கணக்கு இருக்குது.
ம்
அந்த முன்னோக்கி நட்சத்திரம் பின்னோக்கி நட்சத்திரத்தினுடைய வரிசையினுடைய அடிப்படையில தான் ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த திசையில் நடக்கக்கூடிய ஊழ்வினை பாவகர்மா நடக்கும். அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை. அதுக்கு முக்கியமா நம்ம கணக்கிட்டு பார்க்கும்போது கேதுல இருந்து நம்ம கணக்கிட்டு பார்க்கோம்னா இதுல வந்து குறிப்பிட்ட சில கிரகங்கள், அதாவது ஒளி கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், குரு, சனி, இந்த நான்கு கிரகங்களுக்கும் தான் என்ற நட்சத்திரத்திலிருந்து முன்னோக்கி ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துல கரிசை எழுதுமா சூரியனாக இருந்தால் முன்னோக்கி, அதாவது ஒரு தசாநாதன் நடக்கும் பொழுது, இப்ப சூரிய திசை ஒருவருக்கு உதாரணத்துக்கு சூரிய திசை நடக்குதுன்னு வச்சுக்கிறோங்க.
ம் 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 சரி.
அந்த சூரிய திசை நடக்கும் பொழுது அந்த சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு முன்னோக்கி பன்னெண்டாவது நட்சத்திர புத்தி தான் அந்த ஜாதகத்துல அந்த லக்னாதிபதிக்கு என்ன பாவகமோ அந்த பாவகத்துக்கு உண்டான பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம்
மற்ற புத்திகள்ல வந்து ஏற்படாது.
சரிங்க.
ம், ம்.
இப்போ ஒண்ணும் இல்லை, ரிஷப லக்கணம்னு வச்சுக்கிறீங்களா, சூரியன் வந்து லக்கணத்துக்கு நாலு குடையவன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறான் அப்படின்ற போது சித்திரை மாசத்துல பிறந்திருக்கிறார் ரிஷப லக்கணம், அவருக்கு சூரிய திசை நடக்குது.
சரிங்க. ம். ம்.
அப்ப அந்த சூரிய திசை நான்காம் இடத்துக்கு உண்டான அதிபதியினுடைய திசை அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் கூட அந்த கணக்குப்படி பார்க்கும் பொழுது அவர்களுக்கு நாலாம் இடத்துக்கு உண்டான பாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும் என்று நம்ம கருதப்பட்டாலும் அந்த காரகத்தினுடைய தன்மை எந்த புத்தியில் பயணிக்கும் அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம். ம். ம்.
ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு தெரியுது, அது எப்ப நடக்கும், எப்படி நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல.
சரி. ம். ம்.
அப்படி தெரிஞ்சுக்கிறேன்னா ஒரு உதாரணத்துக்கு சூரிய பகவான் தன்னுடைய சுயசாரம் உத்தர நட்சத்திரத்திலேயே நிற்கிறாருன்னு வச்சுக்கிறீங்களா.
ம். கண்டிப்பா. ம்.
சரி, நீங்களே ஒரு நட்சத்திரம் சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க. அப்ப பூராடத்துல நிக்கிறாருன்னு வச்சுக்கங்க.
பூராடத்துல நிற்கிறார் சூரியன், பூராடத்துல என்ன திசை நடத்துகிறார், ரைட்.
ம். ம்.
பூராடத்துல என்ன நினைச்சுனா சூரியன் பூராடம் பொறுப்போம். உதாரணத்துக்கு சூரியன் பூராடத்துல என்ன, அவருக்கு முன்னோக்கி பன்னெண்டாவது நட்சத்திரம் எதே? ரோகிணி நட்சத்திரம் வரும்.
ஓகே, ஓகே. ம்.
பூராடத்துக்கு பத்தாவது நட்சத்திரம் ஜென்மம் அனுஜென்மம் வந்து பரணி,
ம்.
பதினோராவது நட்சத்திரம் கிருத்திகை,
சரிங்க, சரி.
பன்னெண்டாவது நட்சத்திரம் ரோகிணி.
ஓகே.
அப்ப அப்ப ரோகிணி நட்சத்திரம்ன்ற போது என்ன கேட்டீங்கன்னா சூரிய திசையில் சந்திர புத்தியில தான் அந்த ஜாதகருக்கு நாம் கணிக்கக்கூடிய பாதகமான சூழ்நிலை ஏற்படும்.
ம்.
மற்ற புத்தியில ஏற்படவே ஏற்படாது. சூரிய திசையில சூரிய புத்தி ஏற்படாது, சந்திர புத்தி மட்டும்தான் பாதிப்பு ஏற்படும்.
ம்.
பாதிப்பு எடுத்துப்பட்டுட்டு அப்படியே போயிடும்.
ம்.
அதே மாதிரி எல்லா கிரகங்களும் வந்து பாத்தீங்கன்னா பாதகாதிபதியாக இருந்தாலும் சரி, மாரகாதிபதியாக இருந்தாலும் சரி, அட்டமாதிபதியாக இருந்தாலும் சரி, விரையாதிபதியாக இருந்தாலும் சரி, அப்ப அவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த திசையிலையும் கண்டிப்பாக ஒரு புத்தி யோகத்தை தரும்.
ம்.
அப்ப யோகத்தை தரக்கூடிய புத்தியும் பாதகத்தை தரக்கூடிய பாதிப்பை தரக்கூடிய புத்தியையும் தெரிந்து கொண்டாலே நம்முடைய திசா புத்தி கணக்குகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வரக்கூடியவங்களுக்கு ஒரு தெளிவான சூழ்நிலை நம்ம செய்யலாம்.
சரி. ம். ம்.
இப்ப சூரியன் பூராடத்துல நிற்கும் பொழுது நம்ம முன்னோக்கி பன்னெண்டாவது நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்போ ரோஹிணி நட்சத்திரம் வந்திருக்குது.
ம்.
அப்ப சூரிய திசையில சூரிய புத்தி முடிஞ்ச உடனே சந்திர புத்தி வரக்கூடிய காலகட்டத்துல அந்த பூராட நட்சத்திரத்துல நிக்கிறவருக்கு சந்திர புத்தியில பாதிப்பு தரும், யாரா இருந்தாலும் சரி. இதே உத்திராட இதே உத்திராட நட்சத்திரமா இருந்தா செவ்வாயினுடைய புத்தி பாதிப்பை தரும்.
அப்ப அந்த சந்திரபுத்
அப்ப அந்த தசாநாதன் வந்து சூரியன் என்று சொல்லக்கூடிய தசாநாதன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கின்றானோ அந்த நட்சத்திரத்துக்கு சூரியனுக்கு முன்னோக்கி பன்னெண்டாவது நட்சத்திரத்தினுடைய புத்தி தான் அந்த திசையில பாதிப்பை தரும்.
ம். ம்.
அப்ப எப்ப யோகத்தை தரும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பன்னெண்டாவது நட்சத்திரத்திற்கு பின்னால் வரக்கூடிய நட்சத்திரம் ஒன்பதாவது நட்சத்திரம், ஒன்பதாவது நட்சத்திரத்தினுடைய புத்தி,
ம்.
ஒன்பதாவது நட்சத்திரத்தினுடைய புத்தி அந்த சூரிய திசையில் யோகத்தை தரும்.
ம்.
ம்.
அப்போ ஒன்பதாவது நட்சத்திரம்னா எதுன்னு கேட்டா பூராடம் நடத்துறதுக்கு ஒன்பதாவது நட்சத்திரம் எது? அஸ்வதி நட்சத்திரம்.
ஆ சொல்லுங்க. ஆ.
அப்ப அஸ்வதி நட்சத்திரம் சொல்லும் போது சூரிய திசையில கேது புத்தியில அந்த ஜாதகத்திற்கு சூரியனால் நன்மை உண்டு என்பதை கணக்கு. பொதுவாகவே எல்லா திசைகளும் ஒரு புத்தி பாதிப்பையும் ஒரு புத்தி யோகத்தை தரும்.
ம். ம்.
அப்ப மீதி ஏழு புத்திகள் வந்து ஐடியலா தான் பயணிச்சு போகுமே ஒழிய, இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய கணக்குக்கு அட்டமாதிபதி, இப்ப அட்டமாதிபதி வந்து ஒண்ணு வேண்டாம், மிதுன லக்கணம், சனி திசை நடக்குது, அவருக்கு எட்டு ஒன்பது குடையவன், எட்டாம் இடத்துக்கு அட்டமாதிபதி திசை நடக்குதுன்னா அந்த சனி திசை பூரா அவரை கடுமையா பாதிக்குமான்னு கேட்டா கிடையாது.
ம். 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 ம்.
அப்ப அந்த புத்திநாதன் திசாநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு ஒரு எண்ணிக்கை உண்டு. எல்லா கிரகங்களுக்கும் ஒரு எண்ணிக்கை உண்டு. அந்த எண்ணிக்கையினுடைய கணக்குப்படிதான் நட்சத்திரத்துக்கு முன்னோக்கி ஒரு குறிப்பிட்ட எல்லா ஒன்பது கோள்களுக்கும் ஒன்பது க கிரகங்கள் நட்சத்திரங்களுக்கு அந்த நட்சத்திர வரிசையை கொடுத்துட்றேன், எழுதிக்க எழுதி பார்த்து.
ம். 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 ம்.
தசாநாதனுடைய பாதிப்பை தரக்கூடியது. தசாநாதன் நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு சூரியனாக இருந்தால் முன்னோக்கி பன்னெண்டு, அதை அழிச்சிடு அழிச்சிடு அழிச்சு. சூரியனாக இருந்தால் முன்னோக்கி பன்னெண்டு. தசாநாதன் எந்த தசாநாதன் இருக்கான அந்த நட்சத்திரத்திலிருந்து இப்ப நம்ம கொடுக்கக்கூடிய இது வந்து ஸ்டாண்டர்டு. இதெல்லாம் ராசிக்கு ஒவ்வொரு ராசிக்கோ லக்கணத்துக்கோ எதுக்குமே மாறாது.
ம்.
சூரியனாக இருந்தால் ஆஹ் அப்படியே நிற்க ஆஹ் முன்னோக்கி பன்னெண்டாவது நட்சத்திரம்.
இந்த அட்டவணை அப்படியே இந்த அட்டவணை.
செவ்வாயாக இருந்தால் செவ்வாய் தான் நின்ற கிரகத்திற்கு தான் நின்ற நட்சத்திரத்துக்கு முன்னோக்கி மூணாவது நட்சத்திரம். குருவாக இருந்தால் தான் நின்ற நட்சத்திரத்துக்கு முன்னோக்கி ஆறாவது நட்சத்திரம். நீங்களே ஒரு நோட்ஸ் எழுதிக்கிறீங்க.
சரி. சரி.
சனி பகவானாக இருந்தால் தான் நின்ற நட்சத்திரத்துக்கு முன்னோக்கி எட்டாவது நட்சத்திரம் பாதக புத்தி. அந்த புத்தியில தான் அந்த ஜாதகருடைய கடுமையான பாதிப்பு. நாம் லக்கணத்தை வைத்து அடிப்படையை வைத்து என்ன பலாபலன் சொல்லி நினைக்க சொல்லணும்னு நினைக்கிறோமோ இந்த புத்தியினுடைய காலகட்டத்தில் மட்டும்தான் பாதிப்பு ஏற்படும். சனி பகவானுக்கு முன்னோக்கி எட்டு, முன்னோக்கி எட்டு.
குறுக்கிட்டு.
இது வந்து சூரியன், செவ்வாய், குரு, சனி இவர்கள் நாலு பேருக்கு முன்னோக்கி. மற்றபடி புதன் பகவான், சுக்கிரன், சந்திரன், ராகு, கேது. ராகு கேது எல்லாம் ஒண்ணு.
பிராக்கெட்ல போட்டுக்கப்பா, ராகு கேது பிராக்கெட்ல போட்டுக்க. புதன் தான் என்ற நட்சத்திரத்திலிருந்து பின்னோக்கி ஏழாவது நட்சத்திரம். இப்ப சூரியனுக்கு முன்னோக்கி நட்சத்திரம் சொன்னோம்ல,
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா. ம்.
இப்ப புதன் பகவானுக்கு ஏதாவது ஒரு நட்சத்திரம் சொல்லுங்க. புதன் புதனுக்கு ஏதாவது ஒரு நட்சத்திரம் சொல்லுங்க.
புதனுக்கு வந்து கேட்டை போட்டுக்கோங்கய்யா.
கேட்டை, ரைட்டா? கேட்டை ஒண்ணு, அனுசம் ரெண்டு, விசாகம் மூணு, சுவாதி நாலு, சித்திரை அஞ்சு, அஸ்தம் ஆறு, உத்திரம் ஏழு.
ம். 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 ஏழு ஏழு.
இப்ப கேட்டையில நின்னா புதன் திசையில சூரிய புத்தி கடுமையான பாதிப்பை தரும். ஒரு உதாரணத்துக்கு, கரெக்டா? அது மாதிரி சுக்கிரன் நின்னால் சுக்கிரனுக்கு பின்னோக்கி எட்டாவது நட்சத்திரத்தினுடைய புத்தி சுக்கிர திசையில பாதிப்பை தரும்.
கரெக்ட் அருமையா.
சுக்கிரனுக்கு ஒரு நட்சத்திரம் சொல்லுங்க.
சுக்கிரனுக்கு வந்து மகம் நட்சத்திரம் போட்டுக்கோங்கய்யா.
மக நட்சத்திரம். மகம் ஒண்ணு, ஆயில்யம் ரெண்டு, பூசம் மூணு, புனர்பூசம் நாலு, திருவாதிரை அஞ்சு, மிருகசீர்ஷம் ஆறு, ரோகிணி ஏழு, கிருத்திகை எட்டு.
ம். எட்டு.
அப்ப
சித்திரை.
எட்டு கிருத்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். அப்ப மகத்துல வந்து சுக்கிர பகவான் என்றால், இது சுக்கிர பகவான் என்றால் சுக்கிரனுடைய திசையில சூரிய புத்தி கடுமையான பாதிப்பை தரும். இது ஒரு உதாரணம். அது மாதிரி சந் அது மாதிரி சந்திரன் என்றால் சந்திரனுடைய திசைக்கு பின்னோக்கி இருபத்தி ரெண்டாவது நட்சத்திர புத்தி தான் கடுமையான பாதிப்பை தரும்.
எட்டு அருமையான உதாரணம். ம்.
பின்னோக்கி இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம்னா ஜென்ம நட்சத்திரம் சொல்லுங்க, ஒரு நட்சத்திரம் சொல்லுங்க.
ஜென்ம நட்சத்திரம் அஸ்தம் போட்டுக்கோங்க.
அஸ்தம், ரைட்டு.
ம்.
அஸ்தத்துக்கு பத்து பின்னோக்கி பத்தாவது நட்சத்திரம் ரோகிணி,
ம்.
பதினொன்று இதுக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரம் திருவோணம், ரைட்டா? அப்ப திருவோணம் பத்தொன்பதாவது நட்சத்திரம் திருவோணம், இருபதாவது நட்சத்திரம் உத்திராடம், இருபத்தோராவது நட்சத்திரம் பூராடம், இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் மகம்.
ரைட்.
இது மூலம்.
மூலம்.
பின்னோக்கி ரிவர்ஸ்ல வந்தோம்னா அப்ப மூல நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த திசையில வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பை.
ஆமா, ஆமா. ம்.
சந்திரன் வந்து நீங்க என்ன நட்சத்திரம் சொன்னீங்க? அஸ்தம் சொன்னீங்க.
நான் சொன்னேன். ம்.
ஆஹ் அஸ்த நட்சத்திரமாக இருந்தால் அஸ்த சந்திர திசையில கேது புத்தி கடுமையான பாதிப்பை தரும். சரியா?
ஆமா, சரிங்க.
அதுக்கு அடுத்தபடியாக ராகு கேதுகள் இருவருக்கும் தான் நின்ற நட்சத்திரத்திலிருந்து பின்னோக்கி ஒன்பதாவது நட்சத்திர புத்தி,
நல்ல விளக்கம்யா. ம். ராகு கேதுக்கு மட்டும் பின்னோக்கி இருக்குங்க.
பின்னோக்கி ஒன்பதாவது புத்தி. அப்ப ஒன்பதாவது புத்தினா ராகுக்கே கேதுக்கே ஏதாவது ஒரு நட்சத்திரம் சொல்லுங்க.
ம். ராகு கேதுக்கு ராகுக்கு வந்து பொதுவாக வந்து சித்திரை நட்சத்திரம். சித்திரை சித்திரை.
சித்திரை. சித்திரை சரி, சித்திரைக்கு பின்னோக்கி ஒன்பதாவது நட்சத்திரம் சித்திரை ஒண்ணு, சித்திரை ஒண்ணு, அஸ்த ரெண்டு, உத்திரம் மூணு,
ம். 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 ம்.
பூரம் நாலு, மகம் அஞ்சு, ஆயில்யம் ஆறு, பூசம் ஏழு, புனர்பூசம் எட்டு, திருவாதிரை
ம். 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 ம்.
ஒன்பது.
ஒன்பது.
அப்ப ராகு திசையில செவ்வாய் புத்தியில கடுமையான பாதிப்பு ஏற்படும்.
ம். ஓகே. ஓகே.
இது கணக்கு.
ம்.
அப்ப ஒரு தசாநாதன் வந்து நம்ம கணிக்கக்கூடிய கணிப்புகள்ல இந்த லக்னம், இவன் லக்னாதிபதி, இவன் இதை செய்ய போறான், இது யோகத்தை செய்ய போறான்னு சொன்னா அந்த திசையில இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு பார்த்தோம்னா இந்த புத்தி காலகட்டங்களில் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிட்டோம்னா அந்த திசை முழுக்க நடக்கக்கூடிய அந்த திசையில அந்த ஒரு புத்தி தான் அவனை க்ளோஸ் பண்ணும்.
ம். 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 ம்.
அதுல ஒண்ணு அடி வாங்கினாலே அந்த திசை முழுக்க அவன் எந்திரிக்கவே முடியாது.
ஓ!
புரியுதா? அந்த ஒன்பது புத்தியில ஒரு திசையில அடி வாங்கினானா அந்த திசை முழுக்க அவன் வந்து எதிர்க்க முடியாது.
ஆ சரிங்க, சரிங்க. ம், ம், ம். ம். ஆ சரிங்க, சரிங்க. ஆ, ஆ, ஆ.
அந்த திசையில அந்த புத்தியில இருந்து அவன் ஓரளவுக்கு தப்பிச்சிட்டான்னா அந்த திசை முழுக்க அவன் தப்பிச்சு போயிடுவான்.
ம், ம்.
அடுத்த திசையில இதுதான் கணக்கு. இதுதான் நம்முடைய ஜோதிடத்தில் சொன்னவர்கள் சொல்லக்கூடிய தசாபுத்தி கணக்குகள்ல இருக்கக்கூடிய கணக்கு.
ம். சரிங்க, சரிங்க, சரிங்க.
சரி, இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இதே ஜாதகத்திற்கு இந்த புத்தியில இந்த திசையில எந்த புத்தி யோகத்தை தரும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முன்னோக்கி
ம். ம், ம். ம்.
எல்லா நட்சத்திரமும் இதில் நம்ம முன்னோக்கி பின்னோக்கி கொடுத்துருக்குறோம்.
ஆ சரிங்க.
பாதிப்புக்கு மட்டும்தான் முன்னோக்கி பின்னோக்கி.
ம், ம்.
ஆனா யோகத்தை கொடுப்பதற்கு கணக்கிட்டு பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் அடிக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு முன்னோக்கி ஒன்பதாவது நட்சத்திர புத்தி எதுவோ
ம், ம். ம், ம், ம். ம்.
அந்த புத்தி டோட்டலாவே ஏ டு இசட்டு
ம்.
அவருக்கு ஒரு கண்டிப்பாக அந்த திசை மோசமான திசையா இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் டெவலப்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடிய புத்தியாக இருக்கும். அதுல எந்த விதமான மாற்றமும்
இப்ப ஆக மொத்தத்துல நீங்க சொல்றது ஐயா அப்படின்னா, முன்னோக்கி எடுக்கும்போது ஓரளவுக்கு நல்ல நன்மைகள் தரும் அப்படின்னு சொல்றீங்க.
முன்னோக்கி எந்த இதா இருந்தாலும் முன்னோக்கி தசாநாதன் என்ற நட்சத்திரத்திலிருந்து முன்னோக்கி ஒன்பதாவது நட்சத்திர புத்தி ஓரளவுக்கு அந்த திசையில திசையே மோசமா இருந்தாலும் நன்மையை தரும்.
ம்.
அதனாலதான் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, சாரம் பார்க்காத jothidam சோரம் போகும்.
ம். ஓ! அருமையான விளக்கம் ஐயா. அதான் சாரம் பார்க்கிறது தான் ரொம்ப முக்கியம்
முக்கியம். அப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு தசாநாதனுக்கு வந்து இந்த தசாநாதன் இதைத்தான் நடத்த போறான்னு சொன்னா அவன் எப்பொழுது அந்த பாதிப்பையும் யோக பலனையும் கொடுப்பான் என்பதை ஒரு ஜோதிடர் தான் அளவறிந்து அவர்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை உண்டு.
ம். ம். ம்.
அதனுடைய சூட்சும தசாபுத்தி சம்பந்தப்பட்ட சூட்சும ரகசியம் தான் இந்த கணிதம். அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை. இது சிம்பிளா இருக்கக்கூடிய கணிதம். இது வந்து எல்லா ஜோதிடர்களும் பயன்படுத்தி பார்த்தாங்கன்னா, ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தாங்கன்னா நிச்சயமாக அதுல எந்த விதமான மாற்றமும் இருக்காது. அந்த ஜாதகருக்கு அது அதுக்கு உண்டான பலாபலன்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும், நடக்கும், நடந்திருக்கு. இது என்னுடைய அனுபவத்தினுடைய கணக்கு.
ஐயா. ரொம்ப அருமையான விளக்கம் ஐயா. ரொம்ப அருமையான விளக்கம் ஐயா.
ம்
நல்ல இதா சொல்லிட்டீங்க. இப்போ அடுத்தது ஒரு சின்ன இதுயா. இப்போ திசா புத்தியில வச்சுட்டோம்னா கோச்சாரத்தையும் சேர்த்து வச்சு பலன் சொல்றோம் இல்லையா? திசா புத்தியில கோச்சாரத்தையும் இணைத்து வச்சு நம்ம பலன் சொல்றோம்.
ஆமா,
அந்த ஒரு மெத்தடை கொஞ்சம் ஈஸியா மக்களுக்கு கொஞ்சம்
கோச்சாரத்தை வச்சு எப்படி என்ன பலாபலன் கொடுக்குறது சொல்றேன்.
ஆஹ் பலன் எடுக்கிறது அப்படிங்கிறத திசா புத்தி கோச்சாரம்.
அதாவது நாடி விதியில வந்து குருவை தசாநாதனை குரு தொட்டால் சுபத்தன்மை என்றும் சனி பகவான் தொட்டால் வந்து பாதகத்தன்மை என்றும் சொல்லப்பட்டாலும் கூட அதுக்கு வந்து ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தை வைத்து ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தா தான் கொடுக்க முடியும்.
ம். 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 ம்.
இது மேலோட்டமாக கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை.
ம். ம்.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜோ ஜோதிடருக்கு உண்டான ஒரு பெரிய சவால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகம், ஒரு தசாநாதர், அந்த ஜாதகர் வந்து ஆயுள் பலத்தோடு இருக்கிறாரா என்பதை பார்க்கிறதுக்கு உண்டான கணக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு திசை முடிஞ்சு அடுத்த புத்தி, அது அடுத்த திசை ஒண்ணு வரும்.
ம். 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 ம்.
வருமா வராதா? வரும் வரும்.
கண்டிப்பா வருங்கய்யா. ஒவ்வொரு ம்.
அப்ப ஒரு மனிதன் ஆயுளோடு இருக்கிறான்னு சொன்னா நடந்து கொண்டிருக்க அந்த திசை ஆரம்பிக்கும் போது,
ம். ம். ம்.
அந்த திசையை ஆரம்பித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த தசாநாதனை சனி பகவானோ கோச்சார சனி பகவானோ அல்லது உதயமாக கூடிய தசாநாதனை கோச்சார சனி பகவானோ கண்டிப்பா பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் அவனுக்கு அந்த திசை முழுக்க ஆயுள் பலம் பலமா உண்டு.
ம். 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 வணக்கம். சரி, சரி. ஆ.
புரியுதா?
சரி. ஆ.
இப்போ இப்போ ஒருத்தருக்கு சனி திசை ஆரம்பமாகுதுன்னு வச்சுக்கிறோங்க.
ம்.
இப்ப சனி பகவான் இப்ப சனி திசை ஆரம்பமாகுதுன்னா சனி பகவான் இப்ப கோச்சாரத்துல எங்க இருக்கிறாரு? கும்பத்துல உட்காந்து கும்பத்துல உட்காந்துருக்கிறாரு சரியா?
கும்பத்துல. கும்பத்துல. ம். ம்.
அப்ப இவருக்கு இந்த சனி திசை ஆரம்பிக்கிறவங்களுக்கு இந்த சனி திசை பத்தொன்பது வருஷ காலகட்டங்கள் இவருடைய சனி திசை முழுக்க, இவருடைய திசை முழுக்க இவருடைய இந்த திசையோடு அந்த ஜாதகர் பயணிப்பாரா அப்படின்னு கவனிக்கிறதுக்கு, அப்ப சனி பகவான் பார்வை பெறக்கூடிய இடம் எந்தெந்த இடம்?
ம். ம்.
மூணாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடமா?
ஆமாங்க. மூணு ஏழு பத்து.
அப்ப கோச்சாரத்துக்கு போ கோச்சாரத்துக்கு கோச்சாரத்துக்கு மூணாம் பார்வையாக மேஷத்துல ஜனன ஜாதகருடைய சனி பகவானோ, அல்லது சிம்மத்துல சரண ஜாதகருடைய சனி பகவானோ, அல்லது விருச்சிகத்துல ஜனன ஜாதகருடைய சனி பகவான் இருந்தால் இந்த சனி திசை முழுக்க, உதாரணத்துக்கு கட்டம் போட்டு பாருங்க, கட்டம் போட்டு மேஷம் விருச்சிகம், இது சிம்மம் விருச்சிகம், அதுல சனி பகவான் போடு.
சரி. ம். ம்.
உதாரணத்துக்கு இப்ப சனி திசை ஒருத்தருக்கு ஆரம்பமாயிருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பின்னாடி.
ம். ம்.
அந்த சனி திசை அவர் ஆயுள் முழுக்க அவருடைய அந்த திசையோடு அவர் பயணித்து போவாரான்னு பாக்குறதுக்கு இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் கும்பத்துல வந்து பயணிச்சிருக்கிறார் கரெக்டா?
ம். ம்.
கரெக்டா?
ஆமா.
அப்ப இவருடைய சனியினுடைய சனி பகவானுடைய பார்வை வந்து பாத்தீங்கன்னா மூணு ஏழு பத்து பார்வை.
ம், ம்.
மூணாம் பார்வையாக வந்து மேஷத்தை பார்ப்பார், ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்ப்பார்,
மேசம். ஓகே.
பத்தாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்ப்பார். அப்ப ஜனன ஜாதகத்துல இப்ப சனி திசை ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஒண்ணு கும்பத்திலேயோ அல்லது மேஷத்திலேயோ அல்லது சிம்மத்திலேயோ அல்லது விருச்சிகத்திலேயோ சனி பகவான் இருந்தால் இந்த பத்தொன்பது வருட பயணத்தை, இந்த சனி பகவானுடைய பயணத்தை இந்த ஜாதகர் தொடர்ந்து பயணிப்பார் என்பதை ஒரு ஜோதிடர் தெரிஞ்சுக்கணும்.
ம். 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 ம்.
புரியுதா?
கண்டிப்பா.
இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம். வந்து முதல்ல ஒரு ஜோதிடர் வந்தான்னா அந்த நம்ம ஜாதகத்தை செக் பண்ணி பார்க்கணும்ல. நம்ம பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா வந்த ஜாதகம் வந்து பிறந்த நேரம் சரியா, நட்சத்திரம் சரியா, லக்கணம் சரியான்னு பாக்குறதே கிடையாது.
கண்டிப்பா.
லக்கண சந்தையில சில ஜாதகங்கள் விழுகுது, ராசி சந்தையில விழுகுது, அது போக திதி சந்தையில விழுகுது.
கண்டிப்பா.
இப்படி முதல்ல பார்க்கக்கூடிய காலகட்டத்துல தசாநாதனுக்கும் இப்ப நம்ம தசாநாதனுக்கும் இந்த ஜாதகத்தினுடைய எப்பொழுதுமே சனி பகவான் தான்.
ம்.
ஏன் சனி பகவானை பார்க்கிறோம்னா சனி பகவான் தான் கர்மகாரகன். ஒரு குழந்தைக்கு கர்மாவை நிர்ணயம் பண்றது, பாவ புண்ணியங்கள் நிர்ணயம் பண்றது, கர்மாவுக்கு தக்கபடி ஆயுளை கொடுத்து அவனுக்கு தொழிலை கொடுத்து அவனுக்கு வளர்ச்சியடைய வைத்து அவனுக்கு கர்மா அடுத்த ஜென்ம கர்மா பண்ணுவதற்கு அடுத்த கருவை உருவாக்கி கொடுப்பவன் கர்மகாரகன் சனி பகவான். அப்ப உயிரை கொடுப்பவன் சூரிய பகவான் ஆத்மகாரகனாக இருந்தாலும் அந்த காரக ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த உயிரை பாதுகாத்து முன் ஜென்மத்தில் செய்திருக்கக்கூடிய பாவ புண்ணியருக்கு தகுந்த மாதிரி அந்த ஜாதகரை பயணிக்க வைத்து ஜீவனம் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான், தொழில் ஸ்தானாதிபதி சனிதானே. அப்ப ஜீவனத்தையும் கொடுத்து அந்த ஜாதகருடைய ஆயுள் உள்ளவரை காப்பாற்றுபவன் சனி பகவான்.
ஆமா.
அப்ப எந்த திசை முடிவுறக்கூடிய திசையவோ, அதாவது என்ன ஒரு திசை முடிஞ்சதுன்னா முடிவுறக்கூடிய திசையோ, அடுத்து ஜனனமாகக்கூடிய திசையோ கோச்சார சனி பகவான் பார்வை பெற்றால் அந்த திசை முழுக்க கண்டிப்பாக அந்த ஜாதகர் அந்த திசை முழுக்க பயணிப்பார் என்பதை ஜோதிட சாஸ்திரம் பரிபூர்ணமாக சொல்கிறது.
ம். ம்.
இது ஜோதிட சாஸ்திரத்தில் அனுபவத்தில் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் வருகிறது.
அதாவது ஐயா எப்படி சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு திசை முடியும் போதும் மறு திசை ஆரம்பிக்க போதும் அது துவங்குற போதும் பார்த்தீங்கன்னா கோச்சார சனி அந்த பார்வைப்படும் போது அந்த ஜாதகருக்கு
ஆஹ் அந்த தசாநாதனை நடக்கக்கூடிய தசாநாதனை சனி பகவான் பார்வை பெற்றால் அந்த திசை முழுக்க அந்த ஜாதகர் முழுசாக பயணிப்பார்.
ம். ஓகே. உண்மையான விளக்கம்.
அதுக்கடுத்த திசை வரும் பொழுதும் அதே தசாநாதனை பார்க்கும் பொழுது பயணிப்பார். இதை வைத்துத்தான் ஆயுள் கணிதத்தில் பிண்டாயுத கணிதம் என்ற ஒரு கணிதம் உண்டு.
ம். ம். ஓகே. ஓகே. உண்மையான விளக்கம் ஐயா. யாருமே இந்த அளவுக்கு உழவு நல்ல விளக்கம் கொடுத்தது.